காய்ச்சிய பாலில் புத்தம் புதிதாக இறக்கிய டிகாஷனையும் சுகர் ஃப்ரீயை கலந்து ஆவி பறக்க மணக்க மணக்க காஃபியை மாமனார் எதிரே இருக்கும் டீப்பாயில் கொண்டு வந்து வைத்தாள் காயத்ரி. ஆவி பறக்க அந்த காஃபியை ரசித்து சுவைத்தபடியே அன்றைய செய்தித்தாளில் மூழ்கிவிடுவார் 75 வயதை கடந்துவிட்ட வெங்கட்ரமண தீட்சிதர். அதன் பிறகு அவரது மருமகளான காயத்ரியின் கை காரியங்கள் அத்தனையும் சாட்டையிலிருந்து விடுபட்ட பம்பரம்தான். கந்த சஷ்டி கவசத்தையோ ஜெபித்தபடி முதல் நாள் மாமனார் கொடுத்த லிஸ்ட பிரகாரம் சாம்பார், ரசம் பதார்த்தங்களை மணக்க மணக்க செய்து 10 அல்லது 11 மணி அளவில் மாமனார் தானே எடுத்து போட்டுக்கொண்டு சாப்பிடக்கூடிய அளவிற்கு ஹாட் பேக்கில் எடுத்து வைத்துவிட்டு, அதே போன்று இன்னொரு ஹாட் பேக்கில் அடுத்த தெருவில் குடியிருக்கும் கிட்டத்தட்ட 70 வயது நிரம்பிய தனது தாயார் மீனாட்சி அம்மாளுக்கும் எடுத்து வைத்து கொண்டு தானும் ஒரு கவலம் வாயில் போட்டுக்கொண்டு மதியம் சாப்பிடுவதற்கு ஏதாவது ஒரு டிஃபனையும் டப்பாலை போட்டுக்கொண்டு அலுவலகம் கிளம்பும்போது காலை மணி சரியாக 9 ஆகிவிடும். இதற்கிடையே 5 வயது நிரம்பிய தனது குழந்தை பவித்ராவை எழுப்பி அவள் காலை கடன்களை முடிப்பதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து அன்றைய பாடத்தை படிக்க வைத்து சீருடை அணிய வைத்து 8:30 மணிக்கு வரும் பள்ளி பேருந்தில் அனுப்பி வைத்ததாக வேண்டும். இடையில் அம்மாவிற்காக தயார் செய்த உணவை அம்மாவிடம் ஒப்படைத்துவிட்டு அவசர அவசரமாக அலுவலகம் நோக்கி பறந்தாக வேண்டும். மனைவியை இழந்த வெங்கட்ரமண தீட்சிதர் ஒரு புறம், கணவன் இழந்த மீனாட்சி அம்மாள் ஒரு புறம், அமெரிக்காவில் வேலை பார்க்கும் காயத்ரியின் கணவனும் வெங்கட்ரமணன் தீட்சிதரின் மகனுமாய பாலசுப்பிரமணியம் ஒரு புறமும், காயத்ரியின் ஒரே மகள் பவித்ரா ஒரு புறம், இவர்களுக்கு மத்தியில் எந்தவித சலனமோ சலிப்போ இல்லாமல் சந்தோஷமாகவே தன் வாழ்க்கையில் பயணித்துக் கொண்டிருந்தார் காயத்ரி. இப்படிப்பட்ட சூழ்நிலைதான் எப்போதும் போல அன்று காயத்ரி தன் அலுவலக நோக்கி புறப்பட்டாள். அவள் விடைபெற்று சென்ற அடுத்த கணமே வெங்கட்ரமண தீட்சிதர் தன் இருக்கை விட்டு எழுந்தார். ஸ்நானம் செய்தார். அன்றாட அனுஷ்டானங்களை முடித்து கொண்டார். காயத்ரி மந்திரத்தை ஜெபித்தபடி வெகு நேரம் இறைவன் முன்னால் இரு கரங்களை கூப்பியபடி தியானித்தார். பிறகு தன்னை அறியாமல் இறைவனிடம் இறைஞ்சினார். இறைவா, நான் உன்னிடம் பெரிதாக என்ன வேணும் என்று வேண்டிக் கொண்டு விட்டேன். வீடு வாசல் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டேனா? நிலம் நேற்று வேண்டும் என்று வேண்டிக் கொண்டேனா? காசு பணம் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டேனா? எதுவுமே பெரிதாக வேணும் என்று வேண்டிக் கொள்ளவில்லையே இறைவா. நான் பெற்ற என் மகனுக்கு சரஸ்வதி கடாட்சத்தை கொடு என்று கேட்டேன், கொடுத்தாய். நல்ல உத்தியோகத்தை கொடு என்று கேட்டேன், கொடுத்தாய். நல்ல சம்பாத்தியத்தை கொடு என்று கேட்டேன், கொடுத்தாய். நல்ல புத்தியை கொடு என்று கேட்டேன், கொடுக்காமல் போய்விட்டாயா இறைவா? நான் என்ன பாவம் செய்தேன் இறைவா? எனக்கு போய் ஏன் இந்த சோதனை இறைவா?
முதல் நாள் அமெரிக்காவிலிருந்து அவரது மகன் அனுப்பிய ஒரு இமெயிலை பார்த்துதான் அவர் இறைவனிடம் அந்த கதறு கதறினார். அன்புள்ள அப்பாவிற்கு நமஸ்காரம். இன்று 3 மாதத்தில் நான் சென்னை வர உள்ளேன். அதற்கு முன்னால் சில காகிதங்களை அனுப்பி வைக்கிறேன். அதில் காயத்ரியை கையெழுத்து போட்டு தயாராக வைத்திருக்க சொல்லவும். அது வேறு ஒன்றுமில்லை, விவாகரத்து பத்திரம்தான். ஆம், இனிமேல் அவளோடு சேர்ந்து வாழ என்னால் இயலாது. நான் எத்தனையோ முறை அவளுக்கு படித்து படித்து சொல்லிவிட்டேன். குழந்தையை அழைத்து கொண்டு நீயோ அமெரிக்காவிற்கு வந்துவிடு. நாம் இருவரும் சேர்ந்து இங்கு குடும்பம் நடத்தலாம். என் அப்பாவையும் உன் அம்மாவையும் ஏதாவது ஒரு உயர்தர முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடலாம் என எத்தனையோ முறை கூறிவிட்டேன். ஆனால் அவள் பிடி கொடுத்து பேசவே மாட்டேன் என்கிறாள். இனிமேலும் என்னால் இங்கே தனியாக வாழ முடியாது. ஒன்று அவள் இங்கே வர வேண்டும், இல்லை அவளை விவாகரத்து செய்துவிட வேண்டும். இரண்டில் ஒன்று நடந்தே ஆக வேண்டும். அவள் அங்கு இருக்கும் பட்சத்தில் அவள் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொள்வதில் எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. அநேகமாக அவள் அதை தான் விரும்புகிறாள் போலும். குழந்தையை அவள் இஷ்டப்படி அவளை வைத்து கொண்டாலும் எனக்கு எந்தவித ஆட்சேபனையும் கிடையாது. நானும் இங்கு வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக இருந்துவிட்டு போகிறேன். இதை அவளிடம் கராராக சொல்லிவிடுங்கள். நான் அங்கு வரும்போது இரண்டில் ஒரு முடிவு செய்யப்பட்டிருக்க வேணும். இப்படிக்கு பாலு. இப்படிப்பட்ட செய்தியை படித்துவிட்டுதான் மனம் பதப்பதைத்து போனார் வெங்கட்ரமண தீட்சிதர். அதனால்தான் இறைவன் கத்தினார், கதறினார். நேரம் போவதே தெரியாமல் இறைவன் முன் அமர்ந்து அழுதார், புலம்பினார். உணவை மறந்தார், உறக்கத்தை மறந்தார், தன்னை மறந்தார். அமர்ந்தது அமர்ந்தபடி அங்கேயே இறைவனோடு இறைவனாக லயித்து விட்டார். மாலை காயத்ரி வீடு திரும்பினாள். மாமனார் பூஜை அறையிலே அமர்ந்திருப்பதைக் கண்டு திடுக்கிட்டாள். சாப்பாடு வைத்தது வைத்தபடி இருப்பதைக் கண்டு அதிர்ந்து போனாள். என்னப்பா, உடம்பு சரியில்லையா? சாப்பிடக்கூட இல்லையே என்று கூறியபடியே அவர் அருகில் சென்றார். ஒன்று இல்லம்மா என கூறியபடியே மெல்ல தடுமாறிப்படியே எழுந்தார். அவரை கைத்தாங்களாக பிடித்தாள் காயத்ரி. உடம்பு லேசாக சுட்டதப்பா, ஜுரம் இருக்கிறதப்பா, டாக்டரா அழைத்து செல்லட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் படுத்தால் சரியாகிவிடும். சரி படுங்கள், இப்போது சூடாக ஒரு காஃபி போட்டு தருகிறேன், சாப்பிடுங்கள். ராத்திரி கண்டத்திப்புளி ரசமும் சுட்ட அப்பளம் செய்து தருகிறேன், சாப்பிடுங்கள், எல்லாம் சரியாகிவிடும் என்று கூறியபடியே அவரை மெதுவாக சாய்வு நாற்காலியில் அமர வைத்தாள். ஐயோ, பெற்றெடுத்த மகள் கூட இப்படி தாங்க தாங்கன்னு என்று தாங்க மாட்டாளே, இந்த மகாலட்சுமியை போய் விவாகரத்து செய்ய போகிறேன் என்கிறானே பாவி, மகா பாவி என துடித்தான். இரவு சாப்பிட்டுவிட்டு நன்றாக தூங்கிவிட்டார். மாமனார் மனதை ஏதோ ஒரு விஷயம் சஞ்சலப்படுகிறது என்பதை மட்டும் மிக தெளிவாக புரிந்து கொண்டாள் காயத்ரி. நாட்கள் வேகமாக ஓடின. 3 மாதங்கள் ஓட்டமாய் ஓடிவிட்டது. பாலசுப்பிரமணியம் அமெரிக்காவிலிருந்து வந்தான். 2-3 நாட்கள் யாரும் யாருடனும் அதிகமாக பேசிக்கொள்ளவில்லை. 4வது நாள் இரவு நேரத்தில் காயத்ரி தான் வழியே சென்று பாலுவிடம் பேசினாள். பாலு, உங்களிடம் கொஞ்சம் நேரம் பேச வேண்டும். உன்னிடம் பேசுவதற்கு ஒன்றுமில்லை. எல்லாவற்றையும் அப்பாவிடம் சொல்லிவிட்டேன். அப்பா உன்னிடம் சொன்னாரா இல்லையா?
அப்பா வாயை திறந்து என்னிடம் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் உங்கள் இமெயிலை நான் படித்து விட்டேன். பிறகு என்ன? நான் அனுப்பிய பத்திரத்தில் கையெழுத்து போட வேண்டியதுதானே? போடுகிறேன். ஆனால் அதற்கு முன்னால் ஒரு நிபந்தனை. என்ன? உங்களை விவாகரத்து செய்த பின்னால் நீங்கள் யாரை வேண்டுமானால் திருமணம் செய்து கொள்ளுங்கள். அதை குறித்து எனக்கு கவலை இல்லை. ஆனால் நம் குழந்தையும் உங்கள் அப்பாவும் என்னோடு தான் இருக்க வேண்டும். உங்கள் அப்பாவை எக்காரணம் கொண்டும் முதியோர் இல்லத்தில் சேர்க்க நான் அனுமதிக்க மாட்டேன். பத்திரத்தில் இந்த நிபந்தனையை சேர்த்து விடுங்கள். இதோ இப்போதே கையெழுத்து போட்டு விடுகிறேன். ஆனால் நான் இன்னொரு திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். இது உறுதி. சம்மதமா? என் அப்பாவை பற்றி உனக்கு என்ன கவலை? எப்போது உங்களை திருமணம் செய்து கொண்டேனோ அப்போதே உங்கள் அப்பா என் அப்பா ஆகிவிட்டார். உங்கள் விருப்பப்படி உங்களை தான் என்னால் விவாகரத்து செய்ய முடியும். உங்கள் அப்பாவை போன்ற ஒரு மகானை என்னால் இழக்க முடியாது. இந்த வயதான காலத்தில் அவருக்கு துணையாக நான் இருந்துதான் ஆக வேண்டும். அதே சமயத்தில் அவரை ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்க்க முடியாது. அதே நேரத்தில் இந்த முதிர்ந்த வயதில் அவர்களை நாம் வெளிநாட்டிற்கு அழைத்து செல்ல முடியாது. அதான் அவரை ஒரு உயர்தர முதியோர் இல்லத்தை சேர்த்து விடலாம் என்று சொன்னேனே. பாதுகாப்பாக இருக்கட்டும் என எண்ணி உங்கள் இரு கண்களை ஏதாவது ஒரு பேங்க் சேஃப்டி லாக்கரில் வைத்துவிட்டு உங்களால் வெளியில் செல்ல முடியுமா? என்ன சொல்கிறாய் காயத்ரி? ஆம், என் அம்மாவும் சரி உங்கள் அப்பாவும் சரி எனக்கு இரு கண்கள். அவர்களை வங்கி சேஃப்டி லாக்கரில் வைப்பது போல் ஒரு முதியோர் இல்லத்தில் வைத்துவிட்டு நாம் வெளியூர் செல்வதை ஒரு நாளும் நான் அனுமதிக்க மாட்டேன். அவர்கள் நம் வழிகாட்டிகள், உயிர் உள்ள ஜீவன்கள். அவர்கள் எப்போதும் நம் கூடவே இருந்து நம்மை வழிநடத்தி செல்லக்கூடிய மகான்கள். அவர்களை போய் முதியோர் இல்லத்தை சேர்த்துவிட்டு நாம் மட்டும் வெளிநாட்டில் சென்று சுகமாக வாழலாம் என்கிறீர்களே, உங்களுக்கு மனசாட்சியே கிடையாதா? இந்த அளவுக்கு உங்கள் மனதில் ஒரு சுயநலம் புகுந்து விளையாட வேண்டும். இப்படி ஒரு வெளிநாட்டு மோகமும் பணத்தாசையும் நமக்கு தேவைதானா? காயத்ரி மேலும் தொடர்ந்தா, எப்பேற்பட்ட மகான் உங்கள் தந்தை? அப்படிப்பட்டவருக்கு போய் இப்படி ஒரு இமெயிலா? அவர் மனம் என்ன பாடுபட்டது என்பது உங்களுக்கு தெரியுமா? இது நாள் வரை அந்த மகான் அந்த இமெயிலை என்னிடம் காட்டக்கூட இல்லை. அது தெரியுமா உங்களுக்கு? நான் தான் அவர் மனம் படும் பாட்டை புரிந்து கொண்டு அவர் இல்லாத நேரத்தில் அதை படித்து தெரிந்து கொண்டேன். கடந்த 3 மாத காலமாக அந்த பெரியவர் ஊன் உறக்கமின்றி தவியா தவித்து போய்விட்டார் பாலு. போதும் காயத்ரி, போதும். என்னை மன்னித்து விடு. நான் மகா பாவம் செய்து விட்டேன். அப்பாவிட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு விடுகிறேன். உடனடியாக அமெரிக்கா வேலையை ராஜினாமா செய்துவிட்டு சென்னையிலே செட்டிலாக முயற்சி செய்கிறேன். நான், நீ, குழந்தை, என் அப்பா, உன் அம்மா எல்லோரும் ஒரே இடத்தில் இருக்கலாம். என்னை மன்னித்து விடு காயத்ரி, என்னை மன்னித்து விடு. கதவின் ஓரத்தில் நின்று கொண்டிருந்த இந்த உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்தார் வெங்கட்ரமண தீட்சிதர். இறைவா, கடந்த 3 மாத காலமா இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்று தவியாய் தவித்து கொண்டிருந்தேன். என் மருமக காயத்ரி 3 நிமிடத்தில் பிரச்சனை ஒரு தீர்வு கண்டுவிட்டாளே. தெய்வமே, நான் உன் அமுதத்தை தான் யாசித்தேன். ஆனால் நீ தேவ அமிர்தத்தை கொடுத்து விட்டாய்.
உன் கருணையே கருணை. உருகிதான் போய்விட்டார் தீட்சிதர். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.